Modern ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது ஸ்பாட்டையும் காட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்கா போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பார்த்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலியா நான் வருவேன் இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணா போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட்டட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவன் கண்ணால கெச்சானே.
ஐ மீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே ஹிட்டாச்சே.
உன்னால நான் பறந்தேன் இப்போ என்ன நானே மறந்தேன், கண்மூடி நான் நடந்தேன் உன் சிரிப்புல விழுந்தேன். உன்னால நான் தொலைஞ்சேன் உனக்குள்ள தேடி அலைஞ்சேன், உன் முத்தம் அதில் கிடைச்சேன் மீண்டும் தொலையவே துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
மாமா ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே.
விரட்டி பட்டையது நொறுங்கணுண்டா மோனே, உரிமை போட்ட இறங்கி வானே, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
அடி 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 அடி
அடி அடி அடி அடி அடி
திருச்சி வந்தல்லே தெரிக்க விட்டான் வந்தல்லே திருத்தி வைக்கான் வந்தல்லே திட்டம் உண்டல்லே சேட்டன் வந்தல்லே சேட்டை செய்ய வந்தல்லே பேட்ட துள்ளான் வந்தல்லே வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா அதில்.
ஓகே, வணக்கம். மைக்க கிட்ட வச்சு கதைக்கணும், அப்பதான் கதைக்கிற எல்லாருக்கும் கேட்கும். ரைட், வணக்கம். வணக்கம். ரைட், என்ன பேர் தங்கச்சிக்கு? ஜெதுசா. ஜெதுசா சொல்லுங்க, என்ன விசேஷம் நடந்துன்னு இருக்குது? பர்த்டே நடந்துன்னு இருக்குது. நான் எத்தனாவது பர்த்டே இன்றைக்கு? 20வது பர்த்டே. ரைட். அப்ப ஜெதுசா வந்து உங்களோட 20வது பிறந்த நாளை வந்து உங்களோட சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாரையுமே அழைச்சி சிறப்பா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன? ரைட். உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அதாச்சும் உங்களுடைய 20வது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வந்து உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம். உங்களையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தியும் பார்க்கணுமாம் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் வந்து மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம்.
பர்த்டேக்கள் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்களையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. ஏன்னா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. அப்ப எதிர்பார்த்தீங்களா அன்னைக்கு 20வது பிறந்த நாள் செலிப்ரேஷன் நடக்குது, இப்படி குட்டி சர்ப்ரைசஸ் எல்லாம் வெறுமன் எதிர்பார்க்கல. ஆனா சந்தோஷம், எவ்வளவு சந்தோஷம். அப்ப நீங்க சொல்லுங்க, பர்த்டேகள் வந்து நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணுவான்னு சொல்லி அனுப்பினது. நீங்க டான்ஸ் பண்றீங்க இல்லையா? ஏன் வெக்கமா? அதாச்சும் பர்த்டேகள் வந்து நல்லா ஃபன்னான ஒரு ஆள், நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுவா. சோ இந்த மாதிரி நல்லா ஃபன்னா அந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு சொல்லிட்டு வாங்கன்னு இந்த மாதிரி அனுப்பினது. யார் தந்தது? ஏன்னா ரைட், அதாச்சும் வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. என்னென்ன கிஃப்ட் எல்லாம் மிக்கி மினி கொண்டு தந்தது? கேக் வந்திருக்குது, பர்த்டேன்னு சொல்லி ஒரு அழகான பர்த்டே கேக் வந்திருக்குது. சாக்லேட் பாக்ஸ் வந்திருக்கு. ஏன்னா சாக்லேட் எல்லாம் விருப்பமா? ரைட், அதாச்சும் உங்களுடைய பிறந்த நாளை வந்து இனிப்பா இனிமையா கொண்டாடட்டாமான்னு சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்து அனுப்பி இருக்கணும். இன்னும் அழகா ஒரு ஃப்ளவர் புக்கேன்னு வந்தது. என்ன எங்க காணல புக்கே? ரைட், அதாச்சும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லணுமாம்னு சொல்லி என்ன ஒரு அழகான ஃப்ளவர் புக்கையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அதுல இருக்கிற பூக்களை மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து தொடரட்டுமாமான்னு சொல்லி எனக்கு ஒரு அழகான ஃப்ளவர் பொக்கையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். சோ இந்த மாதிரி எல்லாம் கிஃப்ட் வந்திருக்குது. அந்த கிஃப்ட்ல எது பிடிச்சிருக்கு? பொக்கே தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா சாக்லேட் வேணாமா? திரும்பி கொண்டு போவோமா? வேணும். ஏன்னா அதாச்சும் உங்களுக்கு சாக்லேட் நிறைய விருப்பமா அப்படி தந்தது. இப்ப சாக்லேட் சொன்னால மினி எடுத்துட்டாரு சாக்லேட்டை கொண்டு போறது, கொண்டு போறாரு. தெரச்சொல்லி கேளுங்க, அப்பதான் தெரிவார், இல்லாட்டி கொண்டு போயிடுவார். போறார், கொண்டு போறார். வேணாமா? மிக்கி தாங்கன்னு சொன்னா தருவார். கேளுங்க, தெரச்சொல்லி கேளுங்க. மிக்கி எந்த சாக்லேட் பாஸ்கெட்டை தாங்கன்னு கேளுங்க. என்ன மிக்கி அவர் அப்படிதான் கொஞ்சம் குறும்பானாலே என்ன சரி கொஞ்சம் இடத்துல தருவாரா? ரைட், அப்ப இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்தா சந்தோஷம். சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் உங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும்னு சொல்லி இப்ப வந்து நீங்கள் கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும் கெஸ் பண்ணலுமா? இந்தியா பொருளியா? எங்க இருந்து வந்திருக்க? இங்க இருக்கிற ஒரு ஆட்கள் தான் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். ஓ, இங்க இருக்கிற ஆட்கள் ஒரு ஆட்கள், அவங்களுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். சோ உங்களோட பிறந்த நாளையும் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கீங்க. சான்ஸ் இருக்குமா? தெரியலையே. சரி, இங்க இருக்கிறார்கள் யாராச்சும் இப்படி செய்யக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுன்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் இருக்கிறாங்களா?
அண்ணா, அண்ணாக்கு என்ன பேரு? கஜிதன் அண்ணா. இதுக்கு நிக்கிறாரா? இல்லையே, அண்ணா கொடுக்கலையே. இல்ல, அண்ணா கொடுத்துருங்களா சர்ப்ரைஸ்? இல்லையே, அண்ணா சர்ப்ரைஸ் கொடுக்கல. வேற ஒரு ஆட்கள் அவங்களுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனும் சிலது சொல்ல மாட்டா, கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் கேட்டு பாருங்க, கட்டாயம் உங்களை கெஸ் பண்ணி சொல்லுவான்னு சொன்னது. இதுக்கு நிறைய பேர் நிக்கலாம். இதுக்கு நிக்கிறாங்க கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம நிக்கலாம். இந்த கால் என்ன செய்யற அவருக்கா பாப்போம் என்று சொல்லி சான்ஸ் இருக்குமா? தெரியலை. அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்ததா கொஞ்சம் டைம் கொடுங்க, கட்டாயம் சொல்லுவா. அப்படி சொல்லலையே என்று சொன்னா ரெண்டு ஆப்ஷன் தந்திருக்கணும். என்ன ஆப்ஷன்? அதாச்சும் பர்த்டேகள் தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு பர்த்டே தானே, கேக்கை மட்டும் கொடுத்துட்டு சாக்லேட் பாஸ்கெட் எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? அப்படி இல்லை உங்களுக்கு அந்த கிஃப்ட் எல்லாம் வேணும்னு சொன்னா பர்த்டே கேர்ளுக்கு சின்னதா ஒரு பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு தாங்கள் யார் இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பினவேன்னு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். நீங்க எல்லாம் பாட்டு படிப்பீங்களா? நான் பர்த்டேகள் எல்லாம் பாட்டு படிப்பாவாம். அவ சரியா கெஸ் பண்ணி சொல்லி சொன்னா நாங்கள் யாருன்னு தெரியணுமெண்டா ஒரு பாட்டு ஒன்று படிக்க வச்சுட்டு இந்த மாதிரி யார் அனுப்பினு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா? அவ கிஃப்ட கொண்டு போவோமா? ரெண்டும் கிஃப்ட் வேணும். ஆனா அப்ப சொல்லியிருக்கிறோம், என்ன செய்வோம்? இல்லாட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்க சொன்னத பாட்டு படிப்போமா?
பொறியில இருக்காங்க இல்லையா?
பொருள் இருக்கிறார்கள் இல்லையே, பொருள் இருக்கிற யாராச்சும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணக்கூடியார்கள்.
சார்
சரி, பொருள்னு சொன்னா யாரா இருக்கும்?
கோபி என்ன?
கோபி அண்ணா எங்க இருக்கிறார்?
சுவிஸ்.
சுவிஸ் இல்லையே, சுவிஸ்ல இருந்து வருது. சரி, பர்த்டேகள் பாட்டு படிப்பாவா? இதுக்கு நிக்கிறாங்க கேட்போம். பர்த்டேகள் பாட்டு படிப்பாவா? ஓமா, எல்லாரும் சொல்லி நான் படிப்பா என்று சொல்லி. பாட தெரியும். டான்ஸ் ஒன்று போடுவோமா? அதுவும் வேண்டாம். அப்ப என்ன செய்வோம்? சரி, ஓகே, பனிஷ்மெண்ட் வேண்டாம். என்ன சரி, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தது யாருன்னு சொல்லி பார்ப்போமா? கடைசி வரைக்கும் நீங்க கெஸ் பண்ணவே இல்லை. ஆனா கிஃப்டை கொடுத்தா கொஞ்சம் கட்டாயம் எங்களை கெஸ் பண்ணி சொல்லுவான்னு சொல்லி. ரைட். வேற நண்பர்கள் யாராச்சும், ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி செய்வாங்களா? சான்ஸ் இல்லை. வந்திருக்கிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்களா? கிஃப்ட் தந்துட்டுனா ரைட். அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ரமேஷ் அண்ணா. ரமேஷ் அண்ணா இல்லையே, ரமேஷ் அண்ணா கொடுக்கலையே. சரி சரி, ஓகே. அதாச்சும் சும்மா சொன்னாங்க, வெளிநாட்டில இருந்த ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். உங்களோட பிறந்த நாளா உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையா? சோ தூரத்துல இருக்கணும். தூரத்துல இருந்தாலும் இந்த மாதிரி குட்டியா கிஃப்ட் அனுப்பி உங்களையும் சந்தோஷப்படுத்தி இந்த இடத்தையும் வந்து ரொம்பவே கலகலப்பாக்கணும் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். கெஸ் பண்ணிடணுமா?
எந்த நாடு?
எந்த நாடு இது கிட்ட அவங்க கேட்பீங்க அப்படின்னு. ஆனா சொன்னவன் பர்த்டேகள் வந்து கட்டாயம் தங்களை சரியா சொல்லுவான்னு சொல்லி.
கோபி என்ன?
கோபி அண்ணா. சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா?
ரைட், கோபி அண்ணா சொல்லியிருக்கீங்க என்ன? இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா இந்த தருணத்துல அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? Thanks மட்டும்தான். சரி, லாஸ்டா ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்டை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் தெரிஞ்சிடும் யார் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லி. பாப்போமா? ரைட், ஒரு போட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. என்ன, அந்த கிஃப்டை வந்து வாங்கி பாத்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் தெரிஞ்சிடும். ரைட், மிக்கி கொடுங்க, அப்படி வாங்கி பாருங்க பாப்போம். ரைட், இதுல ஏதாச்சும் கூட இருக்கா யார் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லி? உங்களோட அழகான போட்டோஸ் எல்லாம் போடுறீங்க, எல்லாரும் காட்டுங்க ஒருக்கா அப்படின்னு. ரைட், உங்களோட அழகான போட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு ஃப்ரேம் ஒன்று கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். வேணா இதுல ஏதாச்சும் கூட இருக்கா? ரைட், அப்படியே கீழே ஃப்ரேம் கீழே வேற ஒரு ஆளோட பேர் போட்டு யார் வைக்கிறதுக்கு கோபி அண்ணா. அது வேற பேரா இருக்குது, யார்ட்ட பேர் இருக்குது? ஜெயக்குமார் ஃபேமிலி. ஏன்னா ரைட், அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்களுடைய பிறந்த நாளாம் என்று சொல்லி நீங்க செலிப்ரேட் பண்ணிக்கிறீங்களா? ஆனா உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்துல இல்லையா, ரொம்ப தூரத்துல இருக்கிறமாம். தூரத்துல இருந்தாலும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் வந்து உங்களுக்கு முழுமையா சேரணும். உங்களையும் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் உங்களுடைய அப்பாவின் நண்பனா, அப்படியா? அப்பாவின் நண்பன் என்று சொல்லி இருக்கிறார். அதாச்சும் ஜெயக்குமார் ஃபேமிலி சுவிஸ்ல இருக்கிறார். என்ன, சோ தன்னுடைய சார்பா இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா? எதிர்பார்த்த நீங்களா? சர்ப்ரைஸ் பண்ணியிருப்பாரு. சந்தோஷம். ரைட், அப்ப இந்த தருணத்துல என்ன சொல்ல போறீங்க அண்ணா?
ரொம்ப thanks அண்ணா.
Thanks மட்டும்தான்.
நானும் உங்களை மிஸ் பண்றேன்.
நீங்களும் ரொம்பவே மிஸ் பண்றீங்க. ஏன்னா ரைட், அதாச்சும் வந்து அழகான அண்ணா ஃபேமிலி, அவங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க நீங்க வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி. சோ அவங்க எல்லாம் ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி Group Lanka Event Planner Private Limited சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Okay, thank you.